Hi friends, welcome back to my channel Shayashahi vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி வந்து ஈது பெருநாள். இன்றைக்கி ஒரு நாள் vlog தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் காலையில் 6 o'clock ஏந்திரிச்சி வந்த உடனே பால் பணியாரத்துக்கு உளுந்து ஊற வச்சுட்டேன். அப்படியே டீயும் போட்டு வச்சுட்டு நேற்று நைட்டு சாப்பிட்ட பாத்திரம்லாம் அப்படியே கிடந்துச்சு, அதையும் வாஷ் பண்ணி வச்சுட்டேன். ஷயான் பார்த்திங்கன்னா ஒரு 7 o'clock தான் எழுந்திரிச்சான் தூங்கி. அவனுக்கும் டீயை கொடுத்துட்டு அப்படியே நானும் போய் தொழுதுட்டு டிஃபன் செய்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி டிஃபன் பார்த்திங்கன்னா பூரி, பூரி மசால், பால் பணியாரம், அவ்வளோதான். கையோட பூரிக்கும் மாவு பிசைஞ்சு வச்சாச்சு. சரி, பூரி மசாலுக்கு வந்து வெங்காயத்தை ஃபஸ்ட்டு கட் பண்ணி வச்சிடலான்னு சொல்லிட்டு கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அங்கிட்டு வந்து குக்கரில் கிழங்கு வெந்துக்கிட்டு இருக்குது. சரி, அதுக்குள்ளே இதை கட் பண்ணிடலான்னு சொல்லி கட் பண்ணிட்டேன். ஒரு வெங்காயம் தான் நான் எடுத்திருக்கேன். நாங்கள் 4 பேர் தான் இருக்கிறோம். அதனால் எங்களுக்கு கொஞ்சமாக செஞ்சால் போதும். அதனால் நான் ஒரு வெங்காயம் தான் எடுத்திருக்கிறேன். கட் பண்ணி வச்சுட்டு அப்படியே குக்கரில் கிழங்கு வெந்துருச்சான்னு பார்த்துட்டேன். விசில் வந்துருச்சு, வெந்துருச்சு கிழங்குமே. கிழங்கு வந்து தோலை உரித்து மசிச்சு வச்சுக்கிட்டேன். இப்போ பூரி கிழங்கு செய்கிறதுக்கு வந்து ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டு கண்ணாடி பதம் வர வரையும் வதக்கிக்கணும். ரொம்ப கருவணுன்ற தேவையில்லை, நார்மலாக பாதிக்கு பாதி வெந்தால் போதும். ஆனால் வெந்திருக்கணும். நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம தக்காளி, ஒரு தக்காளி போட்டால் போதும். ஒரு தக்காளி கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கி விட்டுட்டு நம்ம எடுத்து மசிச்சு வச்சுருக்க கிழங்கையும் அதில் போட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டுடணும். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், நான் வந்து பச்சை மிளகா தான் போட்டிருக்கேன், மிளகாய்த்தூள் போடலை. போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அது ஒரு கொதி வந்த உடனேயே ஒரு ஸ்பூன் கடலை மாவு வந்து கரைச்சி வச்சுருக்கேன். கடலை மாவு ஊற்றுனா கொஞ்சம் கெட்டியாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் ஒரு ஸ்பூன் கடலை மாவு கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் அதில் ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுட்டு நம்ம எடுத்து சர்வ் பண்ணால் சூப்பரான பூரி கிழங்கு மசால் ரெடி ஆயிரும். கையோட பூரியையும் பொரித்து எடுத்தாச்சு.
பிள்ளைங்கள்லாம் பசிக்குதுன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் டிஃபனை காலையிலேயே ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். நான் வந்து சாப்பிடல, நான் லேட்டாக தான் சாப்பிட்டேன். ஏன்னா ஷயான் சகிலை ரெடி பண்ணணுங்கிறனால அங்கேயே போயிட்டேன். ஷயான் வந்து ரெடியாகி சாப்பிட்டுட்டு இருந்தான். சகில் குட்டியும் குளிக்க வச்சாச்சு. ஃபைனலாக அவங்க அப்பாவும் அவனும் பள்ளிக்கு தொழுக போயிட்டாங்க. இதுக்கிடையில் இவங்க ரெண்டு பேர்த்துக்கு நடுவில் யார் மாதிரி தானே செவந்திருக்குன்னு சொல்லி போட்டி வேறு. இதுதான் பாப்பாவோட ட்ரெஸ்ஸு. பாப்பாவோட ட்ரெஸ்ஸு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது ரெண்டும் பசங்களோட ட்ரெஸ்ஸு. எப்பயுமே நான் சேமாக தான் எடுப்பேன். இந்த ட்ரெஸ்ஸு இந்த வாட்டி சேமாக தான் எடுத்திருந்தேன். பசங்களோட ட்ரெஸ்ஸு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். டிஃபனை முடிச்ச கடையே லஞ்சு செய்யலான்னு கிச்சனுக்கு வந்துட்டேன். பால் பணியாரம் லேட்டாகிடுச்சுங்கிறதுனால செய்ய முடியல. சரி, அதனால் லஞ்சு செய்கிறதுக்கு முன்னாடி பால் பணியாரத்தை செஞ்சு முடிச்சிடலான்னு சொல்லிட்டு ஒரு மிக்சி ஜாரில் நம்ம ஊற வச்சுருக்க அரிசி உளுந்தையும் போட்டு நல்லா அடித்து எடுத்துக்கணும். அப்புறம் தேவையான அளவு சர்க்கரை, உங்களுக்கு எவ்வளோ தேவைதோ அவ்வளோ சர்க்கரை போட்டுக்கிட்டு ஒரு முட்டை உடச்சி ஊற்றினா போதும். எல்லாத்தையும் நல்லா பீட் பண்ணி வச்சுக்கணும். அந்த சர்க்கரையும் முட்டையும் ஒன்றோட ஒன்று கலக்கிற அளவு பீட் பண்ணி வச்சுக்கிட்டு சோடா மாவு கொஞ்சம் போட்டுக்கோங்க. லைட்டாக ஒரு மிளகு சைஸ் சோடா மாவு தூவி விட்டு நல்லா அதையும் பீட் பண்ணி வச்சுக்கிட்டு கடாயில் எண்ணெயை ஊற்றி சின்ன சின்ன பாலாக பொரித்து எடுத்துக்கோங்க. இந்த பக்கம் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் பாலுக்கு வந்து இந்த இன்றைக்கி வந்து நான் ஜாகரி பவுட்ரு, அதாவது வெள்ளை பவுட்ரு தான் போட்டிருக்கிறேன். வெல்லம் போட்டால் கரையாக லேட்டாகுங்கன்னு வெள்ளை பவுட்ரு தான் போட்டிருக்கேன். அதனால் அந்த மாதிரி கலராக தெரியுது. போட்டு ஒரு 10 மினிட்ஸ் அதை ஊற வச்சு சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பரான பால் பணியாரம் ரெடி ஆயிரும். கையோட லஞ்சு செய்கிறதுக்கும் ஆரம்பிச்சிட்டேன். தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க, ஒரு சீக்ரெட் சொல்கிறேன்னு சொல்லியிருப்பேன். அது என்னென்னா, நிறைய பேர் பாய் வீட்டு பிரியாணி வந்து செய்ய வரலன்னு சொல்லி நினச்சிட்டே இருப்பாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சரியான அளவு போடாததான் அது சரியான அதுக்கு காரணமே. இப்போ வந்து நான் 10 பேர்னா 11 பேர் 12 பேர் கூட சாப்பிட்லாம். அந்த அளவு தான் நான் பிரியாணி பண்ண போகிறேன். அதாவது ஒரு படி கிலோவில் பார்த்திங்கன்னா 1.5 கிலோ அரிசி. ஒரு படி பிரியாணிக்கு எவ்வளோ அளவு மசாலா போடுறதுன்னு தான் நான் சொல்ல போகிறேன் உங்கள்கிட்ட. அதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து 250 கிராம் நெய், 200 கிராம் ஆயில் ஊற்றிக்கணும். அப்புறம் தேவையான பட்டை, நீங்கள் பட்டை கிராம்பு ஏலக்காய் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் 1/4 கிலோ வெங்காயம் போடணும். அதில் போட்டு நல்லா வெங்காயம் இந்த மாதிரி கருகிற அளவு அதை வந்து வேக விட்டுருங்க. வேக விட்டதுக்கப்புறம் அதோட கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து சேர்க்கலை, ரொம்ப காரம் வேணான்னு சொல்லிட்டு மிளகாத்தூள் சேர்த்து அதையும் கிண்டி 250 கிராம் பூண்டு, 200 கிராம் இஞ்சி, மொத்தம் 450 கிராம் இஞ்சி பூண்டு விழுது சேர்க்கணும். சேர்த்துட்டு அதையும் நல்லா கிண்டி விட்டுட்டு 1/4 கிலோ தக்காளி அதையும் போட்டு வேக விட்டுருங்க. நான் வந்து தக்காளி அடி பிடிச்சனால தயிரை ஃபஸ்ட்டே சேர்த்துட்டேன். நீங்கள் வந்து கறியெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு கூட தயிர் சேர்த்துக்கலாம். அதோட 1/2 லிட்ரு தயிர் அதையும் சேர்த்து கிண்டி விட்டுட்டு தேவையான அளவு மிளகாய்த்தூள், கரம் மசாலா அது வந்து ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா கிண்டி விட்டுட்டு கொத்தமல்லி புதினா வந்து முன்னாடியே சேர்த்துருங்க. நான் வந்து இப்போ சொல்ல மறந்துட்டனால இப்போ சொல்கிறேன், முன்னாடியே சேர்த்துருங்க. கொத்தமல்லி புதினா பச்சை மிளகாய் முன்னாடியே சேர்த்துருங்க. இதெல்லாம் போட்டு கிண்டினதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டு கறியை நல்லா அள்ளி போட்டு வேக விட்டுருங்க. வேக விட்டோடனே எலுமிச்சம்பழ சாறு 2 எலுமிச்சம்பழம் ஊற்றணும். 2 எலுமிச்சம்பழத்தை ஊற்றிட்டு 1க்கு 2ன்னு தண்ணி அளவு வச்சு ஊற்றிவிட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொதி வந்தோடனே அரிசியை அள்ளி போட்டுட்டு ரொம்பலாம் கிண்டக்கூடாது, ஏன்னா அரிசி வந்து உடஞ்சிரும். அதனால் ஒரு 2 கிண்டு கிண்டி விட்டுட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சதுக்கப்புறம் இப்போ வீடியோவில் பார்க்குற மாதிரி தண்ணி லைட்டாக மேலாக பிரிஞ்சு வரும். அந்த நேரத்தில் ஒரு 2 கிண்டி கிண்டி விட்டுட்டு அப்படியே சமப்படுத்திட்டு அதையும் க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். வச்சதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு விட்ருங்க. சிம்மில் வச்சதுக்கப்புறம் திருப்பி ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா அந்த லைட்டாக மேலே தண்ணி பிரிஞ்சிருக்கும். அந்த சமயத்தில் வந்து லைட்டாக ஒரு பெரட்டு பெரட்டிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மூடியை போட்டு வெயிட்டு வச்சுருங்க மேலே. எனக்கு வெயிட்டுக்கு வந்து இந்த பூண்டு தட்டுற கல் தான் இருந்துச்சு, அதனால் அதை தூக்கி வச்சுருக்கிறேன். ஏன் நேரம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி சிலிண்ட்ரு வந்து காலையிலேயே காலி ஆயிடுச்சு. ஒரு சிலிண்ட்ரு தான் இருந்துச்சு. அதனால் அதில் கேஸ் ஸ்டவ்வில் மாட்டி இந்த சிலிண்டர் எடுத்து தான் சாப்பாடு பண்ணேன். திரும்பி சாப்பாடு பண்ணி முடித்தோன்னே கேஸ் ஸ்டவ்வில் போய் ஃபிட் பண்ணிட்டேன். இப்போ வந்து அடுத்து நம்ம கிரேவி செய்ய ஆரம்பிச்சிடலாம். கிரேவி செய்கிறதுக்கு 2 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக பட்டம் கிராம்பு ஏலக்காய் போட்டு வெடிக்க விட்ட உடனேயே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை அள்ளி போட்டு நல்லா வேக விடணும். வெங்காயம் வந்து நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. நான் வந்து 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவு வதக்கி விட்டதுக்கப்புறம் தக்காளி வந்து நம்ம இஷ்டத்துக்கு எவ்வளோ கிரேவி கெட்டியாக வேணுமோ அந்தளவு நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 3 தக்காளி அறுத்து வச்சுருக்கேன், அதை தான் சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா மசிகிற அளவு வேக விட்டுட்டேன். கொஞ்சம் உப்பு போட்டு வேக விட்டோம்னா சீக்கிரம் வெந்துடும், அதனால் உப்பு போட்டு வேக விட்டேன். அதுக்கப்புறம் அந்த சிக்கன் கவுச்சி போகிறதுக்கு கொஞ்சமாக மஞ்சத்தூள். இந்த சிக்கன் மசாலா வந்து நான் ஹோம்மேட் சிக்கன் மசாலா தான் எங்கள் அம்மா அரைச்சி கொடுத்தாங்க, அதை தான் நான் யூஸ் பண்ணுறேன். அப்புறம் வேணும்னா கொஞ்சோண்டு மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். போட்டுட்டு 1 ஸ்பூன் தயிர் ஊற்றிக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து கரைச்சி வச்சுக்கிட்டு கறி அள்ளி போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ ஊற்றி நல்லா வேக விட்டுருங்க. இந்த பக்கம் பிரியாணியும் தம்மாயிருச்சு. இவங்க வந்து உடச்சிக்கிட்டு இருந்தாங்க பிரியாணியை. அப்புறம் நான் வந்து வெளியே சாப்பாடு கொடுத்து விடணுங்கிறனால ரைத்தாவுக்கும் ரெடி பண்ணிட்டேன். அப்புறம் கிரேவி பார்த்திங்கன்னா நல்லா வெந்து சூப்பராக வந்துருச்சு. இடையில சகில் குட்டி வேறு அப்பப்போ அழுதுகிட்டு இருந்தார், அவரையும் போய் பார்த்துட்டு வந்துட்டேன். ஷயானுக்கு வந்து பசி தாங்க முடியாதனால அவன் வந்து இருந்த ஸ்நாக்ஸை வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். கிரேவியும் ரெடி ஆயிருச்சு.
கிச்சன் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருந்துச்சு. வேலையெல்லாம் முடித்ததுக்கப்புறம் இனிமேல் போய் சாப்பிட்ணும். அதனால் கொஞ்சம் கிச்சனை மட்டும் லைட்டாக க்ளீன் பண்ணி விட்டுடலான்னு சொல்லிட்டு கவுண்டர் டாப்பை மட்டும் தொடச்சி விட்டுட்டு கூட்டியும் விட்டுட்டேன். ஏன்னா கிச்சனுக்குள்ளே கால் வச்சாலே ஒரு மாதிரி டஸ்ட்டு குப்பையாக இருந்துச்சு. அதனால் கிச்சனை மட்டும் கூட்டி விட்டுட்டு சாப்பிட போயாச்சு. சாப்பிட்டுட்டு முடித்ததுக்கப்புறம் ஒரு குட்டி தூக்கத்தை போட்டாச்சு. தூக்கம் முடிச்சுட்டு ஒரு 5 மணிக்கு தான் கிச்சனுக்குள்ளேயே வந்தேன். வந்த உடனே பாத்திரம் வந்து மலை மாதிரி குமிஞ்சு கிடந்துச்சு. சரி அதை ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணி வச்சிடலான்னு சொல்லிட்டு முதல்ல பாத்திரத்தை தான் வாஷ் பண்ணேன். வாஷ் பண்ணி முடித்ததுக்கப்புறம் கிச்சன் கவுண்டர் டாப்பு எல்லாத்தையும் சுத்தமாக டீப் க்ளீன் மாதிரி பண்ணிவிட்டு அடுப்பையும் லைட்டாக தொடச்சி விட்டேன். ஃபைனலாக கிச்சன் இப்படி தான் இருந்துச்சு. நம்ம இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.